அன்பு நேயர்களுக்கு கனிவான வணக்கம். பாட்டாளி மக்கள் கட்சி தோல்வியுறும் தொகுதிகள். பதினெட்டாவது மக்களவைத் தேர்தலானது தமிழகத்தில் ஏப்ரல் மாதம் ஒரே கட்டமாக நிறைவு பெற்றது. இந்தியா முழுவதும் ஐந்து கட்ட தேர்தல்கள் நிறைவு பெற்றுள்ளது. மேலும் இரண்டு கட்ட தேர்தல்கள் உள்ளது. ஜூன் மாதம் நான்காம் தேதி தேர்தலின் இறுதி முடிவு அறிவிக்கப்படும். தமிழகத்தில் நான்கு முனை போட்டி நிலவியது. பாரதிய ஜனதா கட்சியின் தலைமையிலான கூட்டணியில் பாட்டாளி மக்கள் கட்சி, தமிழ் மாநில காங்கிரஸ் கட்சி, அமமுக, ஓபிஎஸ் அணி, ஐஜேகே, புதிய நீதி கட்சி மற்றும் தமிழக மக்கள் முன்னேற்றக் கழக கட்சிகள் இடம்பெற்று இருந்தன. இந்த கூட்டணியில் பாட்டாளி மக்கள் கட்சிக்கு அதிகபட்சமாக பத்து தொகுதிகளை ஒதுக்கியிருந்தது பாரதிய ஜனதா கட்சி. பாட்டாளி மக்கள் கட்சி காஞ்சிபுரம் தனி தொகுதி, அரக்கோணம் தொகுதி, ஆரணி தொகுதி, விழுப்புரம் தனி தொகுதி, கடலூர் தொகுதி, கள்ளக்குறிச்சி தொகுதி, சேலம் தொகுதி, தருமபுரி தொகுதி, மயிலாடுதுறை தொகுதி மற்றும் திண்டுக்கல் தொகுதி என பத்து தொகுதிகளில் போட்டியிட்டது. இந்த பத்து தொகுதிகளில் பாட்டாளி மக்கள் கட்சி தோல்வியுறும் தொகுதிகள் எவை என்று காணலாம்.
காஞ்சிபுரம் தனி தொகுதியில் ஜோதி வெங்கடேசன் அவர்கள் போட்டியிட்டிருந்தார். திமுகவின் சார்பில் செல்வம் அவர்கள் போட்டியிட்டிருந்தார். காஞ்சிபுரம் தனி தொகுதியை பொறுத்தவரையிலும் திமுக அதிமுக என்ற இரு கட்சிகளுக்கு இடையே நேரடி போட்டி நிலவுகிறது. இதில் திமுகவே வெற்றி பெறுவதற்கு அதிகபட்ச வாய்ப்புள்ளதாக கூறப்படுகிறது. பாட்டாளி மக்கள் கட்சி இங்கு மூன்றாவது இடத்தை தான் பெறும் என்றும் கூறப்பட்டுள்ளது. அரக்கோணம் நாடாளுமன்ற தொகுதி. இங்கு பாட்டாளி மக்கள் கட்சியின் சார்பில் அக்கட்சியினுடைய வழக்குரைஞரான திரு பாலு அவர்கள் போட்டியிடுகிறார்கள். திமுகவின் சார்பில் ஜெகத் ரட்சகன் அவர்கள் போட்டியிடுகிறார்கள். பாட்டாளி மக்கள் கட்சி இங்கு வெற்றி பெறும் என்று பாட்டாளி மக்கள் கட்சியினரால் கூறப்பட்டு வந்தாலும் கூட திமுக வேட்பாளர்களிலேயே பணக்கார வேட்பாளரான ஜெகத் ரட்சகன் அவர்களே இங்கு வெற்றி பெறுவார்கள் என்று கூறப்படுகிறது. பாட்டாளி மக்கள் கட்சி இரண்டாவது இடத்திற்கு போராட வேண்டிய நிலையில் உள்ளதாகவும் சொல்லப்படுகிறது. ஆரணி நாடாளுமன்ற தொகுதி. ஆரணி நாடாளுமன்ற தொகுதியில் பாட்டாளி மக்கள் கட்சியின் சார்பில் இம்முறை திரு கணேஷ்குமார் அவர்கள் போட்டியிடுகிறார்கள். இளைஞரான இவர் ஏற்கனவே பாட்டாளி மக்கள் கட்சியின் சார்பில் சட்டமன்ற தேர்தலில் போட்டியிட்டவர். இவர் வெற்றி பெறுவதற்கான வாய்ப்புகள் அதிகபட்சமாக உள்ளதாக அக்கட்சியினர் கூறி வருகிறார்கள். அதே சமயத்தில் ஆரணி தொகுதியில் போட்டியிடக்கூடிய திமுகவின் வேட்பாளரான திரு தரணிவேந்தன் அவர்களே இங்கு வெற்றி பெறுவார்கள் என்று கூறப்படுகிறது.
விழுப்புரம் தனி தொகுதி. விழுப்புரம் தனி தொகுதியில் பாட்டாளி மக்கள் கட்சியின் சார்பில் முரளிசங்கர் அவர்கள் போட்டியிடுகிறார்கள். இவரும் இளைஞர். இவர் சட்டமன்ற தேர்தலில் ஆரூர் தொகுதியில் போட்டியிட்டு தோல்வியை அடைந்துள்ளார். இம்முறை விழுப்புரம் தொகுதியில் போட்டியிடுகிறார். இரண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு பாட்டாளி மக்கள் கட்சியின் சார்பில் அக்கட்சியினுடைய பொதுச் செயலாளரான திரு வடிவேல் ராவணன் அவர்கள் இத்தொகுதியில் போட்டியிட்டு விடுதலை சிறுத்தைகளின் வேட்பாளரான துரை ரவிக்குமாரிடம் தோல்வி அடைந்திருந்தார். இம்முறையும் இங்கு விடுதலை சிறுத்தைகள் கட்சியே வெற்றி பெறும் என்று கூறப்படுகிறது. சென்ற முறை விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் வேட்பாளரான துரை ரவிக்குமார் அவர்கள் உதயசூரியன் சின்னத்தில் போட்டியிட்டு வெற்றி பெற்றிருந்தார். இம்முறை அவர்கள் தனி சின்னமான பானை சின்னத்தில் போட்டியிட்டுள்ளார்கள். இருப்பினும் விடுதலை சிறுத்தைகள் கட்சியே இங்கு வெற்றி பெறும் என்று கூறப்படுகிறது. கடலூர் நாடாளுமன்ற தொகுதி பாட்டாளி மக்கள் கட்சியின் சார்பில் இயக்குனர் திரு தங்கர்பச்சான் அவர்கள் போட்டியிட்டார்கள். திமுகவின் சார்பில் காங்கிரஸ் கட்சிக்கு இத்தொகுதி ஒதுக்கப்பட்டிருந்தது. காங்கிரஸ் கட்சியின் வேட்பாளரான திரு விஷ்ணு பிரசாத் அவர்களே இங்கு வெற்றி பெறுவார்கள் என்று கூறப்படுகிறது. அதிமுக சார்பில் தேமுதிகவிற்கு இந்த தொகுதி ஒதுக்கப்பட்டிருந்தது. தேமுதிகவின் சார்பில் போட்டியிட்ட திரு சிவக்கொழுந்து அவர்கள் இங்கு இரண்டாவது இடத்தை பெறுவார் என்றும் பாட்டாளி மக்கள் கட்சி மூன்றாவது இடத்தை தான் பெறும் என்றும் கூறப்படுகிறது. கள்ளக்குறிச்சி நாடாளுமன்ற தொகுதி பாட்டாளி மக்கள் கட்சியின் சார்பில் திரு தேவதாஸ் அவர்கள் இங்கு போட்டியிடுகிறார்கள். அதிமுகவின் சார்பில் குமரகுரு அவர்களும் திமுகவின் சார்பில் மலையரசன் அவர்களும் போட்டியிடுகிறார்கள். இங்கு அதிமுக வெற்றி பெறுவதற்கே அதிக வாய்ப்புள்ளது என்று கூறப்படுகிறது. திமுக வேட்பாளர் இரண்டாவது இடத்தை பெறுவார் என்றும் பாட்டாளி மக்கள் கட்சியின் தேவதாஸ் அவர்கள் மூன்றாவது இடத்தை பெறுவார் என்றும் கூறப்படுகிறது. சேலம் நாடாளுமன்ற தொகுதி பாட்டாளி மக்கள் கட்சியின் சார்பில் திரு அண்ணாதுரை அவர்கள் போட்டியிடுகிறார்கள். சேலம் நாடாளுமன்ற தொகுதியில் பாட்டாளி மக்கள் கட்சிக்கென்று ஒரு குறிப்பிட்ட வாக்கு வங்கி உள்ளது. சேலம் தொகுதியில் அதிமுகவின் சார்பில் விக்னேஷ் அவர்களும் திமுகவின் சார்பில் செல்வ கணபதி அவர்களும் போட்டியிடுகிறார்கள். இங்கு திமுக வேட்பாளரான செல்வ கணபதி அவர்களே வெற்றி பெறுவார்கள் என்று கூறப்படுகிறது. தருமபுரி நாடாளுமன்ற தொகுதி பாட்டாளி மக்கள் கட்சியின் சார்பில் அக்கட்சியினுடைய தலைவரான அன்புமணி ராமதாஸின் மனைவியான சௌமியா அன்புமணி அவர்கள் போட்டியிடுகிறார்கள். இவர் இத்தொகுதியில் கண்டிப்பாக வெற்றி பெறுவார் என்று பாட்டாளி மக்கள் கட்சியினரால் கூறப்பட்டு வந்தாலும் கூட திமுக வேட்பாளரான ஆ மணி அவர்களே இங்கு வெற்றி பெறுவார். மயிலாடுதுறை நாடாளுமன்ற தொகுதி. மயிலாடுதுறை நாடாளுமன்ற தொகுதி டெல்டா பகுதியில் அமைந்துள்ள ஒரு தொகுதி. டெல்டா பகுதியில் பாட்டாளி மக்கள் கட்சிக்கு செல்வாக்குமிக்க தலைவராக ம க ஸ்டாலின் அவர்கள் வலம் வருகிறார். அவரே இத்தொகுதியின் வேட்பாளராகவும் அறிவிக்கப்பட்டுள்ளார். திமுக கூட்டணியின் சார்பில் காங்கிரஸ் கட்சியின் சுதா அவர்கள் போட்டியிடுகிறார்கள். நாம் தமிழர் கட்சியின் சார்பில் காளியம்மாள் அவர்கள் போட்டியிடுகிறார்கள். இங்கு காங்கிரஸ் கட்சியின் வேட்பாளரான சுதா அவர்களே வெற்றி பெறுவார்கள் என்று கூறப்படுகிறது. பாட்டாளி மக்கள் கட்சி இங்கும் மூன்றாவது இடத்தையே பெறும் என்று கூறப்படுகிறது. திண்டுக்கல் நாடாளுமன்ற தொகுதி. திண்டுக்கல் நாடாளுமன்ற தொகுதியில் பாட்டாளி மக்கள் கட்சியின் பொருளாளரான திருமதி திலகபாமா அவர்கள் போட்டியிடுகிறார்கள். சென்ற முறையும் அவர் இத்தொகுதியில் போட்டியிட்டிருந்தார். திமுகவின் சார்பில் கம்யூனிஸ்ட் கட்சி இத்தொகுதியில் போட்டியிடுகிறது. கம்யூனிஸ்ட் கட்சியின் திரு சச்சிதானந்தன் அவர்கள் போட்டியிடுகிறார்கள். திமுகவே இங்கு வெற்றி பெறும் என்று கூறப்படுகிறது. இரண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு நடைபெற்ற பொது தேர்தலில் திமுக சார்பில் போட்டியிட்ட வேட்பாளர் இங்கு ஆறு லட்சம் வாக்குகள் வித்தியாசத்தில் வெற்றி பெற்றிருந்தார்.
அதிகபட்ச
வாக்கு வித்தியாசத்தில் திமுக வெற்றி பெற்ற தொகுதி இதுவே என்று கூறப்படுகிறது. இம்முறையும் இங்கு கம்யூனிஸ்ட் கட்சியே வெற்றி பெறும் என்றும் சொல்லப்படுகிறது. அதிமுக சார்பில் எஸ்டிபிஐ கட்சியின் வேட்பாளரான திரு முபாரக் அவர்கள் போட்டியிட்டிருந்தார்கள். இரண்டாவது இடத்திற்கு முபாரக் அவர்களுக்கும் திலகபாமா அவர்களுக்கும் கடுமையான போட்டி நிலவுவதாக கூறப்படுகிறது. பாட்டாளி மக்கள் கட்சிக்கு இங்கு தனித்த செல்வாக்கு இல்லை என்றாலும் தொடர்ந்து இரண்டாவது முறையாக இத்தொகுதியில் அக்கட்சியானது போட்டியிட்டு வருகிறது. பாட்டாளி மக்கள் கட்சி போட்டியிட்ட பத்து தொகுதிகளில் தர்மபுரி தொகுதியில் வெற்றி பெறுவதற்கான வாய்ப்பு ஓரளவிற்கு உள்ளது. அதே சமயத்தில் அங்கும் பாட்டாளி மக்கள் கட்சி வெற்றி பெறாது என்றே கூறப்படுகிறது.
பாட்டாளி மக்கள் கட்சி போட்டியிட்ட பத்து தொகுதிகளிலுமே
தோல்வியையே தழுவும் என்று கூறப்படுகிறது. பாட்டாளி மக்கள் கட்சி சரியான கூட்டணியை தேர்ந்தெடுக்கவில்லை என்றும் சொல்லப்படுகிறது. இதுவே தோல்விக்கான முக்கிய காரணமாகவும் சொல்லப்பட்டு வருகிறது.
இதுவே பாட்டாளி மக்கள் கட்சிக்கு மிகப்பெரிய பின்னடைவாகவும் பார்க்கப்பட்டு வருகிறது. நன்றி.